அன்பு நேயர்களே, அனைவருக்கும் வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது திருவண்ணாமலை கிரிவலம் எவ்வளவு நேரத்தில் நிறைவு செய்ய வேண்டும் என்று சிவனே சொன்ன ரகசியம் பற்றி இக்காணொளியில் அறிந்து கொள்வோம். எனவே இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேளுங்கள், வாருங்கள். நினைத்தாலே முக்தி தரும் தலம் திருவண்ணாமலை. மலையை வலம் வந்து வழிபடும் முறை தோன்றிய தலமும் இதுதான். திருவண்ணாமலையில் சிவனே மலையாக வீற்றிருப்பதாகவும் இது கைலாயத்திற்கு இணையான மலையாகவும் கருதப்படுகிறது. பல அதிசயங்களையும் ஆச்சரியங்களையும் உள்ளடக்கிய திருவண்ணாமலை திருத்தலத்தை பற்றியும் கிரிவல வழிபாட்டை பற்றியும் பலரும் அறியாத ஏராளமான அற்புத தகவல்கள் உள்ளன. கிரிவலம் எப்படி செல்ல வேண்டும், எவ்வளவு நேரத்தில் செல்ல வேண்டும் என்ற விதிகள் சிவபெருமானே பல விதிகளை கூறியிருப்பதாக சொல்லப்படுகிறது. திருவண்ணாமலை கிரிவலம். திருவண்ணாமலை என்றாலே அனைவருக்கும் நினைவிற்கு வருவது அண்ணாமலையார் கோவில் பின்புறம் இருக்கும் அண்ணாமலையும் பௌர்ணமி தோறும் மலையை வலம் வந்து லட்சக்கணக்கான பக்தர்கள் வழிபடுவதும் தான். பௌர்ணமி மட்டுமல்ல, எந்த நாளில் எந்த நேரத்தில் திருவண்ணாமலை சென்று பார்த்தாலும் ஏதாவது ஒரு சில பக்தர்கள் கிரிவலம் சென்று கொண்டுதான் இருப்பார்கள். ஆனால் மிக அதிக அளவிலான பக்தர்கள் வருவதால் பௌர்ணமி கிரிவலமே பிரபலமானதாக சொல்லப்படுகிறது. அதிகரிக்கும் பக்தர்கள் கூட்டம். கடந்த இருபத்தைந்து ஆண்டுகளில் திருவண்ணாமலை பௌர்ணமி கிரிவலம் வருவோரின் எண்ணிக்கை மாதந்தோறும் அதிகரித்து வருவதாக சொல்லப்படுகிறது. ஒரு முறை கிரிவலம் வந்தவர்கள் தொடர்ந்து ஒவ்வொரு மாதமும் ஒவ்வொரு வருடமும் கிரிவலம் செல்வதை வழக்கமாக்கிக் கொண்டிருப்பதில் இருந்தே இதன் மகிமையையும் ஆற்றலையும் புரிந்து கொள்ளலாம். கிரிவலம் சென்றால் துன்பங்கள் நீங்கி நன்மைகள் அதிகரிக்கும் என்பதை தாண்டி சித்தர்களின் தரிசனம் பெறவும் அண்ணாமலையார் மீது கொண்ட ஈர்ப்பின் காரணமாகவும் மீண்டும் மீண்டும் கிரிவலம் வருபவர்களே அதிகம். எப்படி கிரிவலம் வந்தால் பலன் கிடைக்கும்? திருவண்ணாமலையில் கிரிவலம் வருவது நான்கு யுகங்களிலும் நடைபெற்று வருவதாக ஸ்தல வரலாறு கூறுகிறது. கிரிவல மகிமையை கலியுகத்தில் முதன் முதலாக பாண்டிய மன்னன் வஜ்ராங்கதன் அறிந்ததாக புராணங்கள் கூறுகிறது. பாண்டிய மன்னன் வஜ்ராங்கதன் ஒருமுறை வேட்டையாடுவதற்காக சென்றபோது வாசனை மிக்க புனுகு பூனையை கண்டான். அந்த பூனையை பிடிக்க அந்த பூனை அவனிடமிருந்து தப்பி ஓட திருவண்ணாமலையை அடைந்தது. மன்னனும் குதிரையில் விடாது விரட்ட அது மலையை ஐந்து முறை சுற்றி வந்தது. இவ்வாறாக திருவண்ணாமலையை பூனையும் குதிரையும் சுற்றி வர மன்னன் குதிரை மீது அமர்ந்து சுற்றி வந்தான். ஐந்து முறை சுற்றி முடிந்ததும் கோயிலுக்கு எதிரே வந்தபோது பூனையும் குதிரையும் கீழே விழுந்து உயிரை விட்டன.
கிரிவலத்தால் சாப விமோசனம். அப்போது உயிரிழந்த பூனையும் குதிரையும் கந்தர்வர்களாக மாறி விண்ணுலகம் சென்றன. அதை கண்ட மன்னன் என்னவென்று விசாரிக்க அவர்கள் இருவரும் கைலாயத்தில் சிவபூஜை செய்த கந்தர்வர்கள் என்றும் சாபத்தின் காரணமாக பூனையாகவும் குதிரையாகவும் மாறியதாக தெரிவித்தனர். நாங்கள் இரண்டு பேரும் இன்று இந்த புண்ணிய மலையை ஐந்து முறை வலம் வந்ததால் சாப விமோசனம் பெற்று கைலாயம் செல்கிறோம். ஆனால் நீ குதிரை மீதிருந்தபடி கிரிவலம் வந்ததால் உனக்கு பலன் ஏதும் கிடைக்கவில்லை. இந்த மலையை நீயும் வலம் வந்தால் ஒவ்வொரு அடிக்கும் ஒரு அஸ்வமேத யாகம் செய்த பலனை அடைவாய் என்று கூறி விண்ணுலகம் சென்றார்கள். இவ்வாறாக பல்வேறு மகிமைகளை கொண்டதாக திருவண்ணாமலை இருப்பதன் காரணமாகவே கிரிவலம் செல்வோர்களின் எண்ணிக்கை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே இருக்கின்றது. எவ்வளவு நேரத்தில் கிரிவலம் வர வேண்டும்? பார்வதி தேவி சிவபெருமானை எப்போதும் பிரியாமல் இருப்பதற்காக சிவபெருமானின் உடலில் சரி பாதியாக பெறுவதற்காக கடும் தவம் புரிந்தார். சிவனின் அருளை பெற்று அவரது உடலில் சரிபாதியை பெற வேண்டும் என வேண்டிக் கொண்டாள். அதற்கு எம்பெருமான் ஈசனும் எனது பிரம்மாண்ட வடிவத்தை அதிகாலை நேரத்தில் இரண்டு நாழிகைக்குள், அதாவது நாற்பத்தி எட்டு நிமிடங்களுக்குள் நீ சுற்றி வர வேண்டும். அவ்வாறு சுற்றி வந்தால் என்னில் சரிபாதி வழங்குவேன் என்று கூறினார். அதன் பேரில் பார்வதியும் சிவபெருமானே மலையாக இருப்பதை அறிந்து திருவண்ணாமலையை இறைவனாக கருதி கிரிவலம் வந்தார். அன்னை பார்வதியின் கோரிக்கையை ஏற்ற எம்பெருமான் ஈசன் முதன் முதலாக கிரிவலம் வந்த அன்னைக்கு சிவபெருமான் கிரிவல பாதையில் நேர் அண்ணாமலை கோயிலுக்கு அருகே நந்தி வாகனத்திலும் ஈசான்ய லிங்கத்துக்கு அருகே ஒளி ரூபத்திலும் காட்சி கொடுத்து அருள் செய்தார். அதையடுத்து கார்த்திகை மாதம் பௌர்ணமி நாளில் தன்னுடைய உடலில் சரி பாதி வழங்கி அர்த்தநாரீஸ்வரர் வடிவம் கொண்டார். அதனால் பெரும் மகிழ்ச்சி அடைந்த அன்னை பார்வதி இறைவன் தனக்கு அருள் புரிந்ததை போன்று இங்கு வந்து கிரிவலம் செய்யும் அனைத்து உயிர்களுக்கும் அருள் வழங்க வேண்டும் என்று வேண்டினாள். பார்வதி தேவியின் கோரிக்கைக்கு அண்ணாமலையாரும் சம்மதித்தார். கிரிவலம் வரும் சரியான முறை மற்றும் நேரம். பார்வதி தேவியைப் போல் அனைவராலும் நாற்பத்தி எட்டு நிமிடங்களில் மலையை வலம் வந்துவிட முடியாது. திருவண்ணாமலை கிரிவல பாதை என்பது பதினான்கு கிலோமீட்டர்கள் தூரம் கொண்டது. அதாவது பதினான்கு உலகங்களையும் குறிப்பதாக இது கருதப்படுகிறது. கிழக்கு கோபுரத்திற்கு அருகில் துவங்கி அதே இடத்திலேயே கிரிவலத்தை நிறைவு செய்ய வேண்டும். கிரிவலத்தை நிறைவு செய்ய பக்தர்களின் நடையின் வேகத்தை பொறுத்து மூன்று முதல் நான்கு மணி நேரம் ஆகலாம். சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகு கிரிவலத்தை துவக்கி சூரிய உதயத்திற்குள் நிறைவு செய்ய வேண்டும் என்பதே விதி. இரவு நேரத்திலேயே ஆன்மீக அதிர்வலைகள் அதிகம் இருக்கும் என்பதால் கிரிவலம் செல்ல சூரிய அஸ்தமனத்திற்கு பிறகான நேரமும் பிரம்ம முகூர்த்த நேரமே சரியானதாக சொல்லப்படுகிறது.
நேயர்களே, இக்காணொளியினை அனைவரும் முழுமையாக கேட்டிருப்பீர்கள் என்று நினைக்கின்றேன். இக்காணொளி அனைவருக்கும் பயன் தரக்கூடிய ஒன்று. எனவே தாங்கள் கேட்டதோடு மட்டுமல்லாமல் மற்றவர்களுக்கும் பகிர்ந்து அவர்களும் அண்ணாமலையாரின் அருளை பெறட்டுமே. இக்காணொளியினை முழுமையாக கேட்ட அனைவருக்கும் மிக்க நன்றி, வணக்கம். மீண்டும் நாம் வேறொரு காணொளியில் சந்திப்போம். நன்றி.